பீர்க்கங்காய் வந்து மொத்தமாக எத்தனை டன் அறுவடை ஒரு ஏக்கருக்கு கிடைக்குதுங்க ஐயா?
10,000 விதை நீங்கள் நடுங்க, ஒரு செடிக்கு நமக்கு 1 கிலோ கிடைச்சா போதும். அதை கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு செடிக்கு 4 காய் காப்பாற்றினா போதும், 10 டன்னுன்றது சர்வசனாக போச்சு. நான் சொல்கிறேன், 50 நாளில் ஒரு நல்ல ஒரு சின்ன மழை பெஞ்சா போதும், இலையை நனைச்சி விட்டால் போதும், அந்த ஒரு மழைக்காவது 3 டன் கூடும். அப்படி மழையே பெய்யலைன்னா கூட என்னால் குறைஞ்சபட்சம் 15 எடுக்க முடியும். 10,000 செடி, ஒரு செடிக்கு 4 காய், 10 டன்னு, கிலோ 40 ரூபா. என்னாச்சு? 4 லட்ச ரூபாச்சு. நான் எடுக்கிறது 15 டன்னுக்கு மேலே எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது எடுக்க முடியுமா முடியாதா? ஒரு செடியில் 4 காய் உங்களால் எடுக்க முடியுமா முடியாதா? அப்போ நீங்கள் எத்தனை செடி நடுறீங்க, அதை வச்சு தான் உங்களுக்கு ஈல்டு வரும்.
நீங்கள் எத்தனை அடிக்கு ஒன்று ஊனணும்னு சொல்கிறீங்க ஐயா?
வருஷத்துக்கு வருஷம் 4 அடி, செடிக்கு செடி 2 அடி, ஒவ்வொரு ஹோல்ஸுக்கும் 2 விதை, ஒவ்வொரு சொட்டுக்கும் 2 விதை.
ஒவ்வொரு சொட்டுக்கு 2 விதை, நான் 2 அடிக்கு 1.
2 அடிக்கு 1, 2 அடி.
4 அடி, இன்னொரு அடுத்த வரிசை வந்து 4 அடி தள்ளி இருக்கணும்.
ஆமாம், இந்த லைனுக்கு இந்த லைனுக்கு கூட வந்து 4 அடி, 4 அடி.
4 அடி இருக்கணும்.
குறைஞ்சது 5000 சொட்டு விழுகும்.
சரிங்க,
5000 சொட்டில் 2 2 விதை பச்சோம்னா 10,000 விதை விழுகும்.
ஓகேங்க. இது வந்து அடர் நடவு முறைன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அடர் நடவு, அடர் நடவு.
பொதுவாக எல்லாமே 6 அடிக்கு 1, 8 அடிக்கு 1ன்னு இந்த மாதிரிலாம் நடுவாங்க.
இவங்க பெரும்பாலும் பண்ணுற ஊர் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம், சரிங்க. ம்,
6 அடிக்கு 1, 8 அடிக்கு 1 தண்ணி பாய்க்கிட்டு இருக்கும். நானும் 2-3 இடத்துக்கு பார்த்தேன், போய்கிட்டு இருக்கும்.
சரி.
அந்த ஒரு இடத்துல மட்டும் 4 விதையை ஊண்டிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த ஒரு 4 விதையில கூட ஒரு விதை 2 விதை முளைக்காம இருக்கும், திருப்பி வேஸ்ட்டாக ஊண்டுவாங்க. அது அப்படி ஊண்டக்கூடாது. அதை என்னைக்கு ஊண்டுறோமோ அன்னைக்கு முன்னே வச்சுக்கிறோம். ஆனால் அடர் நடவுக்கு வாங்க மாறுங்க எல்லா பேருமே.